பலதரப்பட்ட அரசியல் தலைவர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். அந்த வகையிலும் வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற, பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளுடன் பேசியிருக்கின்றார்கள். அந்த இடத்தில் 13வது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட 13வது அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளும் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பாக ஜனாதிபதி வேட்பாளர்களாக போட்டியிடுகின்ற அனுரகுமார திசாநாயக்கா, அதே போன்று சஜித் பிரேமதாச போன்றவர்கள் அதுக்கு உறுதிமொழி அளித்திருப்பதாகவும், 13 நடைமுறைப்படுத்துவதாக உறுதிமொழி அளித்திருப்பதாகவும், அதே நேரம் இந்த சூழல் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்ற சூழலில் நடைபெறப்போகின்ற சூழலில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த தமிழ் கட்சிகளும் அதை செயல்படுத்த 13 நடைமுறைப்படுத்த விரைவுபடுத்தக்கூடிய மாதிரியான கருத்துக்களை கூறியிருப்பதாகவும் செய்திகள் இருக்கின்றன. ஆனாலும் அவர்களுக்குள்ள ஒரு சந்தித்த எல்லா கட்சிகளுக்கும் ஒரு கருத்து நிலைப்பாடு இருக்கவில்லை என்ற கருத்துக்களும் இருக்கின்றன. அதாவது ஒற்றையாட்சி கீழே நாங்கள் இந்த நாட்டில் வாழ முடியாது அல்லது இந்த அரசியலமைப்பை ஏற்க முடியாது என்ற கருத்துக்களும் சுப்பிரமணியம் ஜெயசங்கர் அவர்களிடம் வெளிவிவகார அமைச்சரிடம் கூறப்பட்டதாக செய்திகள் இருக்கின்றன. ஆனாலும் சஜித் பிரேமதாசா எதிர்க்கட்சித் தலைவர் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கருத்துக்களையும் கூறியிருப்பதாகவும் அதற்கு தான் பாராட்டு தெரிவிப்பதாகவும் திரு சுப்பிரமணியம் ஜெயசங்கர் அவர்கள் கூறியதாக அந்த செய்திகள் தொடர்கின்றன. ஆனால் எங்களை பொறுத்தவரை கடந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பின்னர் கொண்டு வரப்பட்ட 13வது அரசியலமைப்பை ஆரம்பமாக கொண்டு நாங்கள் எமது இனப்பிரச்சினைக்கான தீர்வை நோக்கி நகர்வோம் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். ஐநா மனித உரிமை பேரவையும் அதனை பரிந்துரை செய்திருக்கின்றது. அதே போன்று கடந்த காலங்களிலே சுயநிர்ணயம், தன்னாட்சி, சுயாட்சி என்று பல்வேறு கருத்துக்களை சொல்லி இந்த 13வது அரசியலமைப்பை அதாவது விலக்கி வைத்தவர்கள் அல்லது அதை தொலைவில் வைக்கிறவர்கள் இப்பொழுது அதை ஏற்கின்ற போன்ற ஒரு சூழலை காண்பிக்கின்றார்கள். ஆகவே அது இதயபூர்வமாக இதய சுத்தியுடன் அவர்கள் அதை செயற்படுத்துவார்களாக, அதுக்கு பங்களிப்பு செய்வார்களாக இருந்தால் அதை எங்களை பொறுத்தவரை அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆயினும் இந்த 13வது அரசியல் அமைப்பிலே நாங்கள் ஆரம்பமாக கொண்டு அதை செயல்படுகின்றோம் என்ற கருத்தை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அதே போன்று 2007ஆம் ஆண்டு காலத்திலே வடகிழக்கு பிரிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலும் இருக்கின்றது. அந்த வடகிழக்கு இணைந்த வடகிழக்கு தான் நாங்கள் கோரி வருகின்ற ஒரு நிலைமையாக இருந்தாலும் இந்த இருக்கின்ற அதிகாரங்களை, இருக்கின்ற நடைமுறையில் இருக்கின்ற அரசியலமைப்பை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்பதிலும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதே போன்று இந்த சந்திப்பில் பல கருத்துக்களை சொல்லப்பட்டிருந்திருந்தாலும் குறிப்பாக இந்த தமிழ் கட்சிகள் வடகிழக்கிலே காணப்படுகின்ற இந்திய இழுவப்படகுகளுடைய அத்துமுறல் சம்பந்தமாக இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு எடுத்து கூறவில்லை என்கின்ற விடயத்தையும் மீனவ சமூகம் சார்பான விமர்சனங்களும் இருந்து வருகின்றன. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் கொண்டு வரப்பட்ட 13வது திருத்தத்தில் காணி போலீஸ் அதிகாரங்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தன. 1992ஆம் ஆண்டு ரணசிங்க பிரேமதாச அவர்களுடைய நினைக்கின்ற அந்த ஆட்சி காலங்களிலே இந்த காணி போலீஸ் அதிகாரங்கள் மத்திய அரசினால் மீளப்பெறப்பட்டதுடன் பிரதேச செயலர், கிராம உத்தியோகத்தர், அரசாங்க அதிபர் போன்ற அதிகாரங்களும் மாகாணத்திடமிருந்து மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த மாகாண முறைமை முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படுகின்ற பொழுது சகல அதிகாரங்களும் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று 13வது அரசியலமைப்பில் எவ்வாறு கூறப்பட்டிருக்கின்றதோ அந்த அடிப்படையில் அது மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. எங்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக குறிப்பாக எங்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனை தொடர்பாக இருந்தால் என்ன, அரசியல் தீர்வு தொடர்பாக இருந்தால் என்ன, அல்லது எல்லை தாண்டிய இந்திய இழுவப்படகுகளுடைய பிரச்சனை தொடர்பாக எங்களுடைய தமிழர் தரப்பில் உள்ள நாடாளுமன்ற பிரதிநிதிகள்லாம் அதை எடுத்து கூறியிருக்க வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் இந்த ஜனநாயகத்திலே ஜனநாயக ரீதியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுடைய பொறுப்பும் கடமையும் இருக்கின்றது. அவர்கள் அதை தவறி இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் அதை எடுத்து சொல்லியிருக்க வேண்டும். இந்தியாவினுடைய நிலப்பாடு சம்பந்தமாக ஜெயசங்கர் அவர்கள் அந்த கருத்தை சொன்னாரா சொல்ல இல்லையா என்பதற்கு அப்பால் எங்களுக்கு அந்த பொறுப்புகளும் கடமைகளும் இருக்கின்றன. அதே போன்று எங்களுடைய நாட்டில் இருக்கின்ற பொருளாதார நிலைமை சூழலிலே எங்களுடைய பிரதேசங்களுடைய அபிவிருத்திகள் சம்பந்தமாக இந்தியா கூடுதலான கரிசனை கொண்டு செயல்படுகின்றதை நாங்கள் வரவேற்க வேண்டியதாக இருக்கின்றோம். என எங்களுடைய பொருளாதார சூழல் அவ்வாறான சூழலாக இருக்கின்றது. இது காற்றாலை மின்சாரமாக இருந்தாலும் ஏனைய தொழிற்பாடுகளாக இருந்தாலும் எங்களுக்கு அவ்வாறான தேவைப்பாடுகள் இருந்து வந்து வருகின்றது. குறிப்பாக வடக்கிலே அதனுடைய முதலீடுகளை மேற்கொண்டு பல்வேறு பொருளாதார வளர்ச்சிகளை முன்னெடுப்பதற்கு இந்தியா கணிசமான பங்குகளை வழங்குகின்றது. அதே போன்று பல திட்டங்களை கேட்டிருந்த பொழுதும் கடந்த மாகாண சபை ஆட்சி காலங்களில் அதுக்கான அங்கீகாரங்களை அல்ல அதுக்கான ஒத்துழைப்புகளை மாகாண சபை நிர்வாகம் அதை வழங்கவில்லை என்கின்ற கருத்துக்களும் இருந்து வருகின்றது. ஆகவே இந்தியா தன்னுடைய நிதிகளை செலவழித்து எங்களுடைய வடகிழக்கு தமிழ் மக்களுடைய வளர்ச்சிக்காக செயற்படுவதை நாங்கள் வரவேற்க வேண்டுமே தவிர அதை நாங்கள் கருத்துக்களுக்கு ஆய்வுகளுக்கு உட்படுத்துவது என்பது அது ஒரு பொருத்தமற்ற விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று மீனவர் பிரச்சனையில் கூட தமிழ் பிரதிநிதிகள் தேர்தல் காலங்களிலே அந்த மக்களுக்கு அரணாக அல்லது அந்த மக்களுடைய குரலாக ஒலிப்போம் என்கின்ற கருத்துக்களை சொல்லி வந்த பிரதிநிதிகள் அந்த விடயங்களை எடுத்து சொல்லியிருக்க வேண்டும். அவர்கள் கடந்த சந்தர்ப்பங்களில் அவர் அவ்வாறான பேச்சுக்களை தவிர்த்து வருகின்றார்கள். இந்தியாவினுடைய முரண்பாடுகளை வளர்த்து கொள்ளக்கூடாது என்கின்ற எண்ணவோ கருத்தில் அவர்கள் அதிலிருந்து விலகிக் கொள்கின்றார்கள். ஆனால் நாங்கள் அந்த விடயங்களை வலுவாக எடுத்து சொல்கிறோம். எங்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளை வலுவாக எடுத்து சொல்லி வருகின்றோம்.